ஹாய், நிறைய நாள் சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், cannot எங்க யூஸ் பண்றது, couldnot எங்க யூஸ் பண்றது அப்படின்னு. அதற்கான விடையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். cannot அப்படின்னா முடியாது அப்படின்னு மீனிங். couldnot அப்படின்னா முடியல அப்படின்ற மீனிங். cannot அப்படின்னா முடியாது. முடியாதுன்னு சொல்லும்போது cannot use பண்ணணும். முடியல அப்படின்னு சொல்லும்போது couldnot use பண்ணணும். cannot பெரும்பாலும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க முடியாதுன்னு சொல்லும்போது cannot use பண்ணணும். செய்யறதுக்கு முன்னாடியே முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா cannot use பண்ணுங்க. could நாட்டை பாஸ்ட்லையும் ஃபியூச்சர்லையும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். ஒரு செயலை செஞ்ச பிறகு இல்லைன்னா முடியலை அப்படின்னு தோணும் போது couldnot use பண்ணணும். couldnot எங்க யூஸ் பண்ணணும்னா முடியலை அப்படின்னு சொல்ற இடத்துல மட்டும் couldnot use பண்ணுங்க. முடியாது அப்படின்னு சொல்ற இடத்துல cannot use பண்ணுங்க. சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் cannot, அதுக்கு I cannot go to the party tonight because I have to study for an exam. என்னால பார்ட்டிக்கு போக முடியாது. cannotனா முடியாது. Tonight இன்று இரவு. Because ஏன்னா I have to study for an exam, நான் எக்ஸாமுக்கு படிக்கணும். ஓகேவா? எது முடியாதுன்னு சொல்ற நேரத்துல cannot use பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. பார்ட்டிக்கு போகவே முடியாது, ஏன்னா நான் படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால cannot. I cannot help you right now. என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஹெல்ப் பண்ற முன்னாடியே அவங்க சொல்றாங்க I cannot help you right now, முடியாது. இப்போ நீங்க ஹெல்ப் பண்ணிட்டு உங்களால முடியலைன்னா I could not help you அப்படின்னு சொல்லுங்க. ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா I cannot help you right now அப்படின்னு சொல்லணும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா he cannot come to the party அப்படின்னா அவனால பார்ட்டிக்கு வர முடியாது அப்படின்னு அர்த்தம். முடியல அப்படின்னு சொல்லும்போது he could not come to the party because அதோட ரீசனை நீங்க சொல்லலாம். முடியாதுன்னு சொல்லும்போது cannot, முடியல முடியவில்லை அப்படின்னு சொல்லும்போது could not.
இப்போ குட் நாட்க்கு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். I could not go to the party last night because I was feeling sick. என்னால் பார்ட்டிக்கு போக முடியலை லாஸ்ட் நைட் நேற்றிரவு, because I was feeling sick உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல உடம்பு சரியில்லை, அதனால என்னால் போக முடியல. குட் நாட்னா முடியல. மீனிங் புரிஞ்சதா? Next, we could not finish all the food. எங்களால் இந்த ஃபுட்டை சாப்பிட முடிக்க முடியல, சாப்பிட்டு முடிக்க முடியல. We could not finish அப்படின்னா சாப்பிட்டு முடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டுட்டு எங்களால இதை ஃபினிஷ் பண்ண முடியல அப்படின்னு. நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முடியாதுன்னு தோணுச்சுன்னா we cannot finish all the food அப்படின்னு சொல்லணும். சாப்பிட்ட பிறகு உங்களால முடிக்க முடியல அப்படின்னா we could not finish all the food. Difference புரிஞ்சதா? ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முடியாதுன்னு தோணுச்சுன்னா cannot use பண்ணுங்க. ஒரு செயலை செஞ்ச பிறகு முடியலை அப்படின்னா could not use பண்ணுங்க. அவ்வளவுதான், ரொம்பவே simple matter. She could not find the stapler. அவளால ஸ்டாப்லரை கண்டுபிடிக்க முடியல. முடியலைன்னு சொல்லும்போது could not use பண்றோம். ரொம்பவே ஈஸி. இப்போ இதற்கான பதில்களை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கான ஹோம்ஒர்க் இதுதான். They dash travel yesterday. We dash go to the cinema last night. You dash drive a car if you don't have a driving license. இந்த மூணுக்கும் cannot வருமா, could not வருமா? எதுக்கெல்லாம் cannot வரும், எதுக்கெல்லாம் could not வரும்னு இந்த வீடியோவை பாஸ் பண்ணி வச்சு நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தா I understand சொல்லுங்க. Thank you.